அனைவருக்கும் வணக்கம். T N S E D parent app மூலமாக சிவில் சம்பந்தமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபோட்டோஸ் எப்படி அப்லோட் பண்ணலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கன்சர்ன் ஆர்பிஸ் என்ன பண்ணணும்னா, இந்த T N S E D parent ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கேட்கும். அவங்களோட கன்சர்ன் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்ட பிறகு மேற்கொள்ள வேண்டிய பணிகள் அப்படின்னு இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனால் நம் பள்ளி நன்கொடைகள் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அது உள்ளே கிளிக் பண்ணிட்டு போனால் அந்த கன்சர்ன் ஸ்கூலில் என்ன ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க ப்ளஸ் அதனோட ஐட்டம் நேம் என்னங்கிறது ஒன்று ஒன்றா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அங்கே சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்குரிய இது கேர்ள்ஸ் டாய்லெட்டா, கிளாஸ் ரூமா, காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷனா அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம say for example girls toilet கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தால் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனால் ப்ராஜெக்ட் ஐடி, ஐட்டம் நேம், இது சிவில் ஒர்க்கா நான் சிவில் ஒர்க்கான்னு இருக்கும். அதுக்கப்புறம் எந்தெந்த ஸ்டேஜஸ் ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணணும்னு அதில் கொடுத்துருக்கோம். மொத்தம் அஞ்சு ஸ்டேஜஸ் இருக்குது. அஞ்சு ஸ்டேஜஸ் ஃபோட்டோவும் நம்ம வந்து அப்லோட் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் ஃபோட்டோஸ். அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் டேட் கேட்கும். எந்த டேட்டில் இந்த வேலை முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு டேட்டை வந்து எப்போதுமே கரெக்டாக போகணும். அந்த டேட் போட்டு கன்சர்ன் ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணணும். ஃபவுண்டேஷன் ஃபோட்டோஸ்ன்னு எடுத்திருந்தா பூமி குழி தோண்டுதல், அப்புறம் கம்பி கட்டியிருப்பாங்க, பேஸ்மெண்ட் எழுப்பியிருப்பாங்க, இந்த மாதிரி ஃபோட்டோஸை வந்து அதில் அப்லோட் பண்ணலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் ஆனவுடனே அடுத்த ஸ்டேஜ் ஃபோட்டோஸ்க்கு ஓப்பன் ஆகும். செகண்ட் ஸ்டேஜ் வந்து லிண்டில் டேட் கேட்கும். டேட்டை போடணும். டேட் போட்டதுக்கப்புறம் லிண்டில் ஃபோட்டோஸுங்கிறது எதுன்னா ஏழு அடி வரைக்கும் கட்டிடம் எழும்பியிருக்கும், ஜன்னல் மட்டம், கதவு மட்டம் வைக்கிற அளவுக்கான சுவர் எழுப்புதல் நடந்திருக்கும். அந்த சம்மந்தமான ஃபோட்டோஸை வந்து லிண்டல் லெவலில் போடணும். லிண்டல் லெவல்னால் அதுக்குரிய ஃபோட்டோஸை நீங்கள் அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். மூணாவது வந்து ரூஃப் லெவல் ஃபோட்டோ. ரூஃப்னா கூரை அளவு வரைக்கும் எழும்பியிருக்கிறோம். கூரை இப்போ வந்து மேலே போட்டு கம்பி கம்பி கட்டியிருப்பாங்க. கம்பி கட்டி அதுக்கு மேலே காங்க்ரீட் தளம் போட்டிருப்பாங்க. இதுதான் கூரை லெவல் ஃபோட்டோ. ஸோ இந்த லெவல் ஃபோட்டோஸ்க்கு வந்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணணும். இதுக்கு முன்னாடியும் டேட் போடணும். டேட் போட்டு அது சம்மந்தமான ஃபோட்டோஸை நீங்கள் அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். அடுத்த ஸ்டேஜ் வந்து ஃபினிஷிங் லெவல். இப்போ ஃபினிஷிங் லெவல் பார்த்தா எல்லாமே ஒர்க்கு உள்ளே நல்லா கம்ப்ளீட் ஆகிருக்கும். இப்போ இன்சைட் the டாய்லெட்டோ கிளாஸ் ரூமோ அதுக்குரிய ஃபோட்டோஸ். அதாவது இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் கேர்ள்ஸ் டாய்லெட்டில் இருக்கும்போது உள்ளே வந்து இன்சுலேட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, டைல்ஸ் நல்லா போட்டிருப்பாங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருந்தாலும் சரி இந்தியன் டாய்லெட்டாக இருந்தாலும் அது முடிச்சிருப்பாங்க. எல்லா எக்ஸாஸ்ட் ஃபேன் இதில் எல்லாமே போட்டு ஃபைனலாக நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணி இருக்கிறதான ஃபோட்டோஸை வந்து அதில் அப்லோட் பண்ணணும். அதுதான் ஃபினிஷிங் லெவல் ஃபோட்டோ. இதுக்கு முன்னாடி டேட்டும் கேட்கும். எந்த டேட்டில் முடிச்சிருக்காங்களோ அந்த டேட் போடணும். அதுக்கப்புறம் என்ன ஃபோட்டோஸ் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுக்கணும்.
கடைசி ஸ்டேஜ் வந்து கம்ப்ளீட்டட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து டோட்டலாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ வந்து வெளியிலேருந்து தூரத்துலேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதில் அப்லோட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் வந்து மொத்தம் ரெண்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் மூணாவதாக பில் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
இந்த இடத்துல கேஷ் ப்ராஜெக்டாக இருந்தால் பில் ஃபோட்டோஸ் கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். டிஇஎல்சி மூலமாக, போலீஸ் ஹவுசிங் மூலமாக, ஆர்டி மூலமாக பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டட் அண்ட் ஹேண்டட் ஓவர்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, இல்லைனா யூசி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸை வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம்.
ஃபைனல் சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். முதல் ஸ்டேஜ்லேருந்து அஞ்சாவது ஸ்டேஜ் வரைக்கும் எல்லா ஃபோட்டோஸும் கரெக்டாக போட்டிருக்கீங்களா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஃபைனல் சப்மிஷன் கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஃபைனல் சப்மிஷன் கொடுத்தா உங்களால் திருப்பியும் அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ண முடியாது. அதனால ஃபைனல் சப்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த எல்லா ஃபோட்டோஸும் அப்லோட் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்து ஃபைனல் சப்மிஷன், அதாவது ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டடுன்னு இருக்கிறத ஃபைனல் சப்மிஷன் சொல்லுவாங்க. அதை தான் நீங்கள் வந்து ஃபைனலாக கொடுக்க போகும்போது எல்லா ஸ்டேஜஸும் கரெக்டாக போட்டிருக்கீங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் கம்ப்ளீஷன் கொடுக்கணும். அப்படின்னா தான் உங்களுடைய வேலை வந்து முழுமையாக முடிந்ததாக அர்த்தம். இப்போ வந்து அதே சிவிலில் ரெனோவேஷன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஃபோட்டோவை எப்படி அப்லோட் பண்ணலாங்கிறத இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரெனோவேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மூணு ஸ்டேஜ் இருக்கும். Before, in progress and completed. இப்போ வந்து ஒரு தளம் போடுறாங்க, கிளாஸில் வந்து அந்த கீழே ஃப்ளோரிங் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கே புதுசாக டைல்ஸ் போடுறாங்க அப்படின்னா நம்ம அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா பிஃபோர் அந்த கிளாஸ் ரூமில் அந்த தரை எப்படி இருந்ததுங்கிறதுக்கான ஃபோட்டோ முதல்ல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஆன்கோயிங் நடக்கும்போது என்னென்ன ப்ராசஸ்லாம் நடந்துட்டுருக்குன்னு ஆன்கோயிங்க்கு சம்மந்தமான ஃபோட்டோஸை அதில் அப்லோட் பண்ணலாம். கம்ப்ளீட்டட் ஆனதுங்கிறது வந்து முழுசாக டைல்ஸ் போட்டு நல்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறத தான் கம்ப்ளீட்டட் ஸ்டேஜில் நம்ம போட வேண்டியது இருக்கும். அதனால ரெனோவேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஸ்டேஜ் ஃபோட்டோஸ் நம்ம போட வேண்டியது இருக்கும். இப்போ வந்து நான் சிவில் ஃபோட்டோஸ் எப்படி நம்ம அப்லோட் பண்ணுறோங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் சிவில் ஃபோட்டோஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் மூணு ஃபோட்டோஸ் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரிசீவ்டு, ரெண்டாவது வந்து ஃபிக்ஸ்ட் இல்லைன்னா யூசேஜ் ஃபோட்டோ, மூணாவது வந்து பில் ஃபோட்டோ. இந்த மூணு ஃபோட்டோவும் போட வேண்டியது இருக்கும். ரிசீவ்டுங்கிற இடத்துல அந்த ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிசிடிவி கேமரா வாங்கியிருக்காங்க, இல்லைன்னா பிரிண்டர் வாங்கியிருக்காங்கன்னா அதுக்குரிய ஃபோட்டோவை எடுத்து அதில் போடணும். ரெண்டாவது வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணின ஃபோட்டோஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கிளாஸ் ரூமில் வச்சுருக்காங்க, அப்படி யூஸ் பண்ணுற இடத்துல வச்சுருக்காங்கங்கிறத அந்த இதில் போடணும். ரெண்டாவதாக வந்து யூசேஜ், இந்த இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க, பிள்ளைங்க மூலமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது யூசேஜ் ஃபோட்டோ ரெண்டாவதாக போடணும். கடைசியாக வாங்கின பொருளுக்கான பில் ஃபோட்டோங்கிறத அதில் போடணும். மூணாவதாக பில் ஃபோட்டோ போடணும். இது வந்து நான் சிவில்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஸ்டேஜ் ஃபோட்டோஸ் இதில் போட வேண்டியது இருக்கும். Thank you.
நம்ம ஸ்கூலே.